Hello friends, good morning. நம்ம இன்றைக்கி என்ன செய்ய போகிறோன்னா, உடச்ச கோதுமை பிரியாணி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இந்த உடச்ச கோதுமை பிரியாணி வந்து சுகர் பேஷண்ட்டுக்கு, குழந்தைங்களுக்கெல்லாம் ரொம்ப நல்லது, ரொம்ப சத்துள்ளது. அதுக்கு நம்ம ஒரு குக்கரை அடு அடிக்கனமான குக்கரை அடுப்பில் வச்சுக்கிட்டு மூணு ஸ்பூன் வந்து நெய் சேர்த்திக்கலாம். நல்லா பட்டை, அன்னாசி மொக்கு, கல்பாசி, பிரிஞ்சி இலை, சோம்பு எல்லாம் போட்டு பொரிய விட்டுக்கலாம். ஏலக்காய் ஒன்று போட்டுக்கலாம். அது பொரிஞ்சதுக்கப்புறமா மூணு வெங்காயம் வந்து பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்குறோம், அதையும் சேர்த்துக்கு நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இது வந்து பொன்னிறமாக வரைக்கும் நல்லா வணக்கி விட்டுக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு மூணு தக்காளி வந்து பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்குறோம், அதையும் நல்லா சேர்த்து ஃப்ரை பண்ணி விட்டுக்கலாம். இது தக்காளி வணங்குறதுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்து நல்லா வணங்கணும். வணக்கிட்டோம்னா சீக்கிரமாக வணங்கிரும். அப்புறமா கொஞ்சம் ஒரு கைப்பிடி புதினா தழை போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்திட்டேன், அதை நான் காமிக்கல. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கொஞ்சம் போ ரெண்டு ஸ்பூன் சேர்த்துனேன். இது நல்லா தக்காளி நல்லா வணங்கினதுக்கப்புறமா நான் பிரியாணி மசாலா வீட்லேயே அரைச்சி வச்சுருந்தேன், அந்த பிரியாணி மசாலா சேர்த்திக்கலாம். உங்களுக்கு அது கிடைக்கலைன்னா நீங்கள் வந்து கடையில் வாங்கின பிரியாணி மசாலா கூட சேர்த்துக்கலாம். கூட வந்து பச்சை மிளகா, முழு பச்சை மிளகா அப்படியே போட்டுக்கலாம். கீரி போட வேணாம், அப்படியே சேர்த்துக்கலாம். மூணு ஸ்பூன் தயிர் அதுவும் சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணி விட்டுட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் வணக்கிக்கலாம். நல்லா இது சிம்மில் வச்சு தான் வணக்கணும். சிம்மில் வச்சு நல்லா வணக்கிட்டு கொஞ்சமாக பட்டாணி ஊற வச்சு வச்சுருந்தேன் நைட்டே, அது பட்டாணி சேர்த்துட்டு கேரட்டு, பீன்ஸ் எல்லாம் பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். இதுக்கு வந்து நீங்கள் என்ன காய் விருப்பப்பட்டாலும் சேர்த்துக்கலாம். கே கேரட்டு, பீன்ஸு, பட்டாணி, கேபேஜு, உருளைக்கிழங்கு, அப்புறம் இது காலிஃப்ளவர், இதெல்லாம் இந்த மாதிரி எல்லா காயும் சேர்த்துக்கலாம். நான் இது வந்து மூணு காய் தான் சேர்த்துருக்கேன். இது வந்து ரொம்ப சத்துள்ளது, சுகர் பேஷண்ட்டுக்கு ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். நார்ச்சத்து ரொம்ப அதிகமாக இருக்கும் இந்த உடச்ச கோதுமையில். உடச்ச கோதுமைன்னு கேட்டாலே கடையில் தருவாங்க, டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்லாம் இருக்கும். இதுவே உப்பு சேர்த்துக்கலாம், தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிட்டு ஒரு ஒரு அஞ்சு நிமிஷம் இந்த காயெல்லாம் வந்து மூடி போட்டு வேக வச்சுக்கலாம். அஞ்சு நிமிஷம் கழிச்சிட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து ஒரு டம்ளர் அரிசி, இது வந்து நம்ம சாப்பாடு எப்படி செய்வோம் அதே மாதிரி தான். ஒரு டம்ளர் அரிசிக்கு ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றுவோம், அதே மாதிரி தான் இதுக்கும் ஒரு டம்ளர் உடச்ச கோதுமைக்கு ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கணும்.
காய் வந்து ஒரு அரை வேக்காடு வேக வச்சுக்கணும். இது வந்து எலுமிச்சம்பழ சாறு கடைசியாக நம்ம புழிஞ்சு விடுவோம். அதுக்கு நம்ம விதையெல்லாம் போக்குறதுக்காக ஜல்லடை வச்சு புழிஞ்சு எடுத்து வச்சுக்கலாம். இப்போ காய் வந்து அரை வேக்காடு வெந்துருச்சு. இதுக்கப்புறமா நான் உடச்ச கோதுமையை ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சு நல்லா கழிஞ்சு ஊற வச்சு வச்சுருக்கேன். அதையும் நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நான் சொன்ன மாதிரி ஒரு டம்ளர் கோதுமைக்கு ரெண்டு டம்ளர் தண்ணின்னு அளந்து வச்சுருக்கேன். அதையும் நான் சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் நெய் நெய் ஒரு ஸ்பூன் ஊற்றிட்டு அதுக்கப்புறம் கொத்தமல்லி, கருவேப்பிலை, புதினா தழையெல்லாம் மேலே சேர்த்திட்டு நம்ம எலுமிச்சம்பழம் சாறு புழிஞ்சு வச்சுருந்தோம் இல்லையா, அதையும் நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு உப்பெல்லாம் செக் பண்ணி பார்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு உப்பெல்லாம் செக் பண்ணி பார்த்துட்டு குக்கர் மூடி போட்டு ஒரு மூணு விசில் வர்றதுக்கு மூணு விசில் விட்டு எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் மூணு விசில் வந்ததுக்கப்புறமா சுவையான பிரியாணி ரெடி. இந்த பிரியாணிக்கு சைட் டிஷ்ஷாக வெங்காய தயிர் வச்சு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். நம்ம சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.